அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த இலந்தக்காயை வச்சு ஒரு சட்னி தாங்க பண்ண போகிறேன். இந்த இலந்தக்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரத்தத்தெல்லாம் நல்லா சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை வந்து இதுக்கு இருக்குது. எலும்பு தேய்மானம் உள்ளவங்க இதை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இலந்தக்காயை வந்து அப்படியே கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், இனிப்பாகவும் இருக்கும், புளிப்பாகவும் இருக்கும். இப்போ பொடிசாக கட் பண்ணிக்கலாம். இதை நடுவில் வந்து விதை இருக்கும், அதை எடுத்துடணும் தனியாக. பாருங்கள், இலந்தக்காயை வந்து இப்படி பொடிசாக கட் பண்ணி மிக்சி சாரில் சேர்த்துக்கிட்டேன். 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். முன்னாடியே கொஞ்சமாக புளி வந்து ஊற வச்சிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சிக்கிறலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே புளி ஊற வச்ச தண்ணியை சேர்த்துக்கிறேன். பாருங்கள், அருமையான இலந்தாக்காய் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு தாளித்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். இந்த சட்னி வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இலந்தாக்காய் வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.